வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாளன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியை சொல்ல போகிறேன். ஒரு டவுனில் வந்து பஸ்ஸில் ஒரு இளைஞர் பிரயாணம் பண்ணிட்டு இருந்தார். உட்காந்துருந்தார். உட்காந்து போனார். அவர் பக்கத்தில் ஒரு லேடி இருந்தாங்க. அவர் லேடிக்கு பின்னாடி இன்னொரு ஜென்ஸ் நின்றுட்டு இருந்தார். அந்த ஜென்ஸ் என்ன பண்ணார், அவங்க ரெண்டு பேரும் கூட்டாளிகள், அந்த லேடியும் ஜென்ஸும். அந்த லேடியுடைய கழுத்தில் ஒரு செயின் இருந்தது. அந்த செயினை பின்னாடி இருந்து இளைஞர் வந்து கத்திரிக்கோலால் கட் பண்ணி விட்டார். அப்படி அந்த செயினை வந்து அந்த லேடியோட உள்ளே உள்ள விழுந்து அப்படியே அழகாக அதை லாகமாக அவங்க மேல் சட்டையால் இருந்து உள் வழியாக எடுத்து அதை கையில் எடுக்கிறாங்க. எடுத்து யாருக்கும் தெரியாமல், வெளியிலலாம் தெரியாமல் நைஸாக அந்த பக்கத்தில் உட்காந்துருந்தார் இல்லையா பஸ்ஸில், அவர் பாக்கெட்டில் போட்டுடுறாங்க. போட்டுட்டு உடனே சத்தம் போடுறாங்க, யாரோ செயினை திருடிட்டாங்க, செயினை திருடிட்டாங்க அப்படின்ட்டு ரொம்ப சத்தம் போடுறாங்க. உடனே பக்கத்தில் அந்த இளைஞர் இருந்தார், அவர் செயினை காணாமா அப்படின்னு பாருங்கள் அப்படின்னு அவரும் சத்தம் போடுறாரு. சத்தம் போட்டு இங்கே தான் இவர் தான் பக்கத்தில் இருக்கார், இவரை பாருங்கள், இவர் பாக்கெட்டை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் நான் இல்லை, நான் எதுவும் எடுக்கலை அப்படி இப்படின்னு எவ்வளோ மறுத்து பார்க்குறாரு. இவங்க இல்லை, அந்த கூட இருந்த இளைஞர் அவர் பாக்கெட்டில் தான் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவர் இளைஞரும் உடனே அவருக்கு தான் ஒன்றும் பயம் இல்லை இல்லையா, சரி கொண்டு நான் பார்க்குறேன் என் பாக்கெட்டில் விட்டு பார்க்குறேன்னு கை விடுவார். கை விட்டால் பாக்கெட்டில் செயின் இருக்கும். உடனே அவர் அதிர்ச்சி ஆகிடுவார். அதிர்ச்சி ஆனால் உடனே இவங்க செயினை திருடிட்டான்னு அப்படியே ஒரு சத்தம் போடுவாங்க. போலீஸுக்கு வா, நான் போலீஸ்கிட்ட போகிறேன் வா அப்படி இப்படின்னு மிரட்டுவாங்க. எல்லாம் என் செயினை கட் பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே சேர்த்து காசை கொடு, இல்லைன்னா நான் உங்களை போலீஸை கொண்டு விட்ருவேன் அப்படி இப்படின்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து மிரட்டுவாங்க. அவன் இப்படி சொல்லி பார்ப்போம், ஒன்றும் பண்ண முடியாது, அவர்கிட்ட ஒன்றும் ரொம்ப காசும் இல்லை அப்படின்ட்டு தேடுவார், காசு இருக்கான்னு தேடுவார். அந்த நேரத்தில் டக்குன்னு பின்னாடி ஒருத்தர் வந்து எதுக்காக அவர் காசு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவார். உடனே இந்த இளைஞர் இது மாதிரி என் செயினை திருடிட்டார், கழுத்துலேருந்து அறுத்துட்டார் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்படியா, சரி வாங்க போலீஸ் சொல்லிவிட்டு நான் போலீஸ் கூப்பிட்றேன், போலீஸ் கூப்பிட்றேன்னு. போலீஸ் கூப்பிடுங்க அப்படின்ட்டு நானே போலீஸ்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னுவார். என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்பார். உடனே அவர் எடுத்து வீடியோ காமிப்பார், இந்த வேறு நீங்கள் செய்த எல்லாம் இந்த வீடியோவில் கவர் பண்ணிக்கிறேன்ட்டு. உடனே அப்போ தான் அவங்களுக்கு ஷாக் ஆகிடும். ஷாக் ஆகிட்டதும் உடனே அப்புறம் சொல்லுவார், அந்த பின்னாடி வீடியோ எடுத்தார்ல அவர் சொல்லுவார், நானே போலீஸ் தான் அப்படின்ட்டு. உடனே டக்குன்னு ஒரு இடத்துல ஒரு கால் வரும். காலில் வந்து ஏற்கனவே ஒரு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பார் அந்த போலீஸ் ஸ்டேஷனில், இந்த பஸ்ஸு இங்கே இந்த பஸ் நம்பர் இது, இந்த இடத்துல இருக்குன்னு அவர் சொல்லுவார். உடனே போலீஸ் வரும், அவங்கள ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. அதுதான் அந்த நாட்டில் மக்கள் நல்லவனை கூட ஏமாற்றி திருடுறதுக்குன்ற ஒரு திருட்டு கூட்டம் இருக்குது. அதனால் நாம் தான் உஷாராக இருக்கணும்.
நாம் நம்ம சுற்றி இருக்கவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத உஷாராக பார்த்துட்ருக்கணும். இல்லைன்னா நம்ம மேலே பழியை போட்டு, நம்ம மேலே திட்டு பழியை போட்டு போலீஸை மாட்ட விட்றாங்க. அதை வச்சு பணம் பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் நாம் வாழ்க்கையில் சுதாரிப்பாக இருக்கணுன்றதான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.